வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். சித்திரை ஒன்று வசந்த காலத்தின் ஆரம்ப நாள் தான் தமிழ் புத்தாண்டு தினமாக கொண்டாடுறோம். சித்திரை மாதம் ஒன்றாம் நாளில் விஷு கனி காணுதல் அப்படின்ற பேரில் வெகு விமர்சையாக தீபாவளியை நம்ம எந்த அளவிற்கு புது ஆடை உடுத்து பட்டாசுகள் வெடித்து நம்ம கொண்டாடுறோமோ அதே அளவிற்கு புது ஆடையை உடுத்து பட்டாசுகள் எல்லாம் குழந்தைகள்லாம் வெடித்து விதவிதமான உணவுகள் செய்து, அதாவது இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு, கசப்பு எல்லா சுவையும் ஒரே அளவில் ஈக்குவலாக இருக்கிறது மாதிரி உணவுகள் செய்து பரிமாறி குடும்பத்தோடு உண்டு இறைவனை வழிபடக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த சித்திரை ஒன்றை கேரளாவில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களிலும் சித்திரை ஒன்று கனி காணுதல் என்ற பேரில் அம்மனுக்கு கனிகளாலேயும் காய்கறிகளாலேயும் அலங்காரம் செய்து வழிபடுறாங்க. சில கோயில்களில் அன்னாபிஷேகங்கள் நடக்கின்றது. அதே மாதிரி கேரளாவிலையும் எல்லா கோயில்கள்லையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக விஷு கனி காணுதல் விழா கொண்டாடுறாங்க. இதில் ரொம்ப டாப்பில் இருக்கிறது சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா ஐயப்பன் கோயில் தான். சித்திரை ஒன்று அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்குது. காலையில் மூன்று மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் கை நீட்டம் வழங்கப்படுது. இந்த காசு கிடைக்கிறது மிகப்பெரிய பாக்கியமான விஷயம். கிடைக்கிற பணத்தை அப்படியே கொண்டு வந்து உங்களுடைய பெட்டியில் போட்டு வைங்க, செல்வ வளம் கொழிக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் சித்திரை ஒன்று வருஷப்பிறப்புக்கு கண்டிப்பாக சபரிமலை போகிறவங்க கை நீட்டம் வாங்காமல் வராதிங்க. அது கிடைச்சிது அப்படின்னா மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். அடுத்தது குருவாயூரப்பன். குருவாயூர் கோயிலில் கை நீட்டம் காலையில் மூன்று மணிலேருந்து ஒன்பது மணி வரை கொடுக்குறாங்க. அன்று அதிகாலையிலிருந்து முழுவதும் நடை திறந்து இருக்கும். பக்தர்களுக்கு அருள் கொடுக்குறாரு குருவாயூரப்பா. அதையும் நீங்கள் வந்து கை நீட்டத்தை வாங்கிட்டு வர்றதுக்குரிய பாக்கியம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக போகலாம். நெக்ஸ்ட்டு கேரளாவில் மிக சிறந்த கோயில் ஆற்றங்கல் பகவதி அம்மன் கோயில். அடுத்து பத்மநாப சுவாமி கோயில். அஞ்சாவது மிக சிறப்பு கரிக்ககம் பகவதி அம்மன் கோயில்லையும் விஷு கனி காணுதல் ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பகவதி அம்மன், கரிக்ககம் பகவதி அம்மனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அவள் க முன்னாடி போய் உங்களுடைய குறைகள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நேர்லேயே அம்மன் கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். அந்த கோயிலில் இருக்க குங்குமத்தை நீங்கள் நம்பூதிரிட்டேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் பூசினாலே போதும், நினைத்த காரியம் நடக்கும். ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் என்னென்னா, தீயது பிறரை துன்புறுத்தக்கூடிய அழிக்கக்கூடிய விஷயங்களை அவளிடம் சொல்லக்கூடாது, அவளுக்கு கோபம் வரும். நல்ல விஷயங்கள், நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மேம்பாட்டான விஷயங்களை பற்றி நீங்கள் வேண்டி கேட்டால் கண்டிப்பாக வரம் கிடைக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் தான் கரிக்ககம் பகவதி அம்மன். இந்த கரிக்ககம் பகவதி அம்மன் கோயிலில் சித்திரை விஷு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுது. கேரளாவில் வீடுகளில் எப்படி விஷு கனி காணுதல் விழா கொண்டாடப்படுது அப்படின்னா, நம்ம ஊரில் சரஸ்வதி பூஜையாக இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்தியாக இருக்கும், சிலைகள் நம்ம வாங்கி இறைவனை கும்பிடுறோம்ல, அதே மாதிரி தான் அங்கே வீதி ஃபுல்லாக இந்த விஷு அப்போ விஷ்ணு சிலைகள் செஞ்சு விற்கிறாங்க. அந்த சிலையை வாங்கிக்கிட்டு அந்த சிலையின் முன்பு தான் அவங்க வந்து கனியாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், பூக்களாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே வச்சு வணங்குறாங்க. இதில் அந்த குடும்பத்தில் மூத்தவங்க தான் இந்த செயல்களெல்லாம் செய்கிறாங்க. இல்லைன்னா அவங்க தலைமை வகிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புது ஆடையாக இருந்தாலும் சரி, கோடி துணியாக இருந்தாலும் சரி, பட்டாசுகள் எல்லாமே பெரியவர்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் அதை சின்னவர்கள் உபயோகப்படுத்துகிறாங்க. பெரியவர்கள் கண்டிப்பாக கை நீட்டை வந்து கொடுக்குறாங்க. இது அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் சரி, பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, வசதிக்கு ஏற்ற மாதிரி சிறியவர்கள், உறவினர்கள் மட்டும் இல்லாமல் நண்பர்களாக இருக்கட்டும், தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே அன்றைக்கி கை நீட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் கேரளாவில் இருக்குது. கேரளாவில் விஷு கனி காணுதல் விழா விஷ்ணுவை மையமாக வைத்து வணங்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்குது. ஏன்னா வசந்த காலத்தை குறிக்கக்கூடிய கடவுள் விஷ்ணு, அவரை தான் கும்பிடுறாங்க. இல்லைன்னா கண்ணனை வணங்குகின்றார்கள். அதனால தான் கண்ணன் கோயிலாக இருக்கட்டும், விஷ்ணு கோயிலாக இருக்கட்டும், மிகவும் சிறப்பாகவும் ஃபேமஸாகவும் நல்லாவே விஷு கனி காணுதல் விழா கொண்டாடப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, வீட்டில் வைக்கக்கூடிய பழங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், எல்லாமே மஞ்சள் கலர். மாங்கனி மஞ்சள் கலரில் தான் மாங்கனிகள் வந்து வைக்கிறாங்க. வந்து வெள்ளரி வந்து மஞ்சள் கலரில் வைக்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பூ வந்து கிருஷ்ணர் கொன்றை மலர்னு சொல்கிறோம். அதை திருக்கொன்றைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இது வசந்த காலத்தில் பூக்கக்கூடிய ஒரு அழகான மலர், எல்லோ கலரில் இருக்கும். இந்த மஞ்சள் கலர் மலரை தான் பறித்து அவங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி உணவில் ரசத்தில் வேப்பம்பூ கண்டிப்பாக சேர்த்துக்கிறாங்க. புளிப்பை உணர்த்தக்கூடிய மாங்காய் வந்து சேர்த்துக்கிறாங்க. இதுதான் விஷு கனி காணுதல் விழாவுடைய சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.